வணக்கம் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனிப்பட்ட திறமை இருந்தா அதை எப்படி பயன்படுத்துவீங்க? மத்தவங்க கிட்ட அதை பத்தி பெருமையா பேசுவீங்களா? இன்னைக்கு நாம ஒரு பறக்கும் ஒட்டகத்தோட கதையை பத்தி தாங்க பார்க்க போறோம். கதையோட தலைப்பு பறக்கும் ஒட்டகத்தின் கதை. வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு பெரிய பாலைவனத்துல உதய்ன்னு ஒரு ஒட்டகம் வாழ்ந்துட்டு வந்துச்சு. மத்த ஒட்டகங்கள் மாதிரி இல்லாம உதய்க்கு ஒரு தனிப்பட்ட திறமை இருந்துச்சு. அதால பறக்க முடியும். உதய் எப்போதும் வானத்துல பறந்துகிட்டு தான் எவ்வளவு சிறந்தவன்னு பெருமையா நினைச்சிட்டு இருக்கோம். அது மற்ற ஒட்டகங்களிடம் நான் எவ்வளவு உயரமா பறக்கிறேன் பாரேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாவே பேசிக்கும். ஒரு நாள் வயசான ஒரு கழுகு உதயன் உதய் செஞ்சதை பார்த்துட்டு அது, உதய் உனக்கு ஒரு பெரிய திறமை இருக்கு, ஆனா அதனால நீ திமிரா நடந்துக்க கூடாது. சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல போகாத, உன்னோட சிறகுகள் எல்லாம் உருகிடும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணுச்சு. ஆனா உதய் கழுகோட பேச்ச சுத்தமா மதிக்கல. நான் எவ்வளவு பெரிய பலசாலி, என்னால பறக்க முடியும்னு தப்பா புரிஞ்சுக்கிச்சு. கழுகோட பேச்ச கேட்காம உதய் சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல போச்சு. வெப்பம் ரொம்ப தாங்க முடியாம அதோட சிறகுகள் எல்லாம் உருக ஆரம்பிச்சிருச்சு. உதய் என்னால பறக்க முடியாம ஐயோ என் சிறகு எல்லாமே போச்சே அப்படின்னு கீழே கத்திக்கிட்டே விழுந்துருச்சு. கழுகோட பேச்ச கேட்காம இருந்ததால உதய் ரொம்பவே கவலைப்பட்டுச்சு. அது தான் தவற உணர்ந்து கழுகு கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் உதய் தன்னோட திறமைய மத்தவங்களுக்கு உதவ மட்டும்தான் பயன்படுத்துச்சு. பயணிகளுக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து கொடுக்கறதுக்கும் மற்ற எந்த உதவிகள் செய்யறதுக்குமே தன்னோட சிறகுகளை அது பயன்படுத்துச்சு. குட்டீஸ், இந்த கதையில இருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? தனிப்பட்ட திறமைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதை பத்தி பெருமையா பேசாம அந்த தனிப்பட்ட திறமைய வச்சு மற்றவங்களுக்கு நாம எப்படி உதவ முடியும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கணும். மத்தவங்களுக்கு உதவும் போது அதோட மகிழ்ச்சியே மகிழ்ச்சி தான். இந்த கதை கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நண்பர்களோட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம My Great TV சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில நான் வந்து உங்களை நன் நான் வந்து உங்களை மீட் பண்ண இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை போய் பார்க்கணுமா? டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பா போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி குட்டீஸ், பாய் பாய்.